You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
Chemmani Sindhupathi மனித புதைகுழி அகழ்வு பணி இன்றோடு ஏழு நாட்களை பூர்த்தி செய்கின்றது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட முப்பத்தி மூன்று எலும்பு தொகுதிகளோடு நேற்று அகழ்வு செய்து துப்புரவாக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் புதிதாக நான்கு முழுமையான எலும்பு தொகுதிகள் வந்து எலும்பு கூடுகள் வந்து இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் முப்பது முழுமையான எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதோட நான்கு முழுமையான குழப்பகரமான நிலையில் அல்லது கலந்து காணப்படுகின்ற எலும்பு எச்சங்கள் வந்து இதுவரைக்கும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. நாளைக்கும் இதே மாதிரி முழு நாள் அகழ்வு பணிகள் காலை ஏழு மணியிலிருந்து மாலை வரை இடம்பெறும். இது ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான ஒரு பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ் சோமதேவா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்துக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அந்த பகுதியை சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகளுக்கு ஆன ஆரம்பகட்ட பணிகளை வேலை செய்கிறதுக்காக வேண்டி நேற்றைய நாள் முதல் அந்த சுத்தப்படுத்தல் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாளில் கூடுதலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தோட அகழ்வு ஆராய்ச்சி தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட பீட மாணவர்களினுடைய பங்களிப்போட அந்த பகுதி விசேடமாக பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் அகழ்வு பணிக்காக வந்து தயார்படுத்தப்பட்டுக்கின்றது. மூன்றில் ஒன்று தான் சிறிய எலும்பு தொகுதி. அதுக்குரிய வயது அல்லது தன்மை என்றது வந்து இப்போதைக்கு சொல்ல இயலாது. என்னன்னு சொல்லி சொன்னால் எலும்பு தொகுதிகளை அகழ்ந்தெடுக்கிறதுன்றது வந்து ஒரு பூரணமான ஒரு நீண்ட செயற்பாட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அந்த அடிப்படையில் எலும்பு தொகுதி என்றதை சொல்லலாம். நாங்கள் இப்போ எத்தனை சிறுவர் என்ற விடயத்தை வந்து இப்போதைக்கு தகவலை தெரிவிக்க இயலாது.